ஆந்திராவின் ஊட்டி என அழைக்கப்படும் ஹார்ஸ்லி ஹில்ஸ் வீக்கெண்ட் பயணத்திற்கு ஏற்ற இடமாகும். அடர்ந்த காடுகளின் பரந்த காட்சிகள், மலைமுகடுகள் மற்றும் இனிமையான காலநிலை என பார்வையாளர்களை ஈர்க்க செய்கிறது. அதன் சிறப்புகளை இங்கு விரிவாக பார்க்கலாம். andhra மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் ஹார்ஸ்லி ஹில்ஸ் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு அடி உயரத்தில் உள்ளது. இந்த மலையை முன்பு Yenugu Mallamma Konda என அழைத்துள்ளனர். அங்கு முன்னூறு ஆண்டுக்கு முன்பு யானையால் வளர்க்கப்பட்ட பெண் இருந்ததாகவும் அவர் பெயரை தான் மலைக்கு வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. பிறகு ஹார்ஸ்லி எனும் அதிகாரி மலையில் ரிசார்ட் கட்டியதை தொடர்ந்து அவர் பெயரில் அழைக்கத் தொடங்கினர். இந்த மலைக்குன்றின் உச்சிப்பகுதி சுற்றுலாவாசிகளின் ஃபேவரைட் ஆகும். அங்கிருந்து பள்ளத்தாக்குகள், காடுகளின் பரந்த காட்சியை கண்டு ரசிக்க முடியும். குறிப்பாக சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் கண்கவரும் காட்சியை காணலாம். இதன் அடர்ந்த காடுகள் பல வனவிலங்குகள் மற்றும் பறவைகளின் இருப்பிடமாக திகழ்கிறது. சிறுத்தைகள், கடமான், முள்ளம்பன்றிகள், கரடிகள் போன்ற விலங்குகளும் great Indian bustard, Montagu harrier போன்ற அரிய வகை பறவைகளையும் காண முடியும். ஹார்ஸ்லி ஹில்ஸ் வனவிலங்கு பூங்கா, கல்யாணி மரம், கங்கோத்ரி ஏரி, சுற்றுச்சூழல் பூங்கா, கௌடின்யா வனவிலங்கு சரணாலயம், கலிப்பந்தலு, மல்லம்மா கோவில் என பார்க்க வேண்டிய இடங்கள் ஏராளமாக உள்ளன. ஜோர்பிங், ராப்பெல்லிங் மற்றும் ட்ரெக்கிங் போன்ற சாகச விளையாட்டில் ஈடுபடும் வாய்ப்பை சுற்றுலாவாசிகள் பெறுவார்கள். காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி சாகச செயல்பாடுகளில் ஈடுபட செய்யலாம். பெங்களூரு, சென்னை போன்ற நகரங்களிலிருந்து சாலை வழியாக எளிதில் சென்றுவிடலாம். பெங்களூருவில் இருந்து சுமார் நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மந்தன்பல்லேக்கு பேருந்தில் சென்றுவிட்டால் அங்கிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஹார்ஸ்லி ஹில்ஸ் அமைந்துள்ளது. குளுகுளு காலநிலையில் பசுமை சுற்றுச்சூழலில் நேரத்தை செலவிட விரும்புவோர் ஹார்ஸ்லி ஹில்ஸ் ட்ரிப்பை தேர்வு செய்யலாம். அங்கு இரவு தங்குவதற்கான ரிச்சார்ட் வசதிகளும் உள்ளன.